சேலத்தில் நகைகளை திருடியதாக கூறி தனது ஊழியர்களை வீட்டில் அடைத்து வைத்து துன்புறுத்திய அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். சேலம் ஆட்டையாம்பட்டி அருகே உள்ள பாப்பாரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவரான அதிமுகவைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அந்த பகுதியில் நகைக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த கடையில் நகைகள் மாயமானதாக கூறி சந்தேகத்தின் பேரில் அங்கு பணிபுரியும் ஊழியர்களின் வீட்டிற்கு குண்டர்களுடன் சென்ற ரவிச்சந்திரன் அவர்களை தாக்கியுள்ளார். மேலும் ஊழியர்களை கடத்தி வந்து தனது வீட்டில் அடைத்து வைத்து துன்புறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ஊழியர்களின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் ரவிச்சந்திரன் வீட்டில் இருந்து காயங்களுடன் ஊழியர்களை மீட்ட போலீசார் அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக அதிமுக பிரமுகர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இதனிடையே ரவிச்சந்திரன் ஊழியர்களின் வீட்டிற்கு குண்டர்களுடன் சென்று தகராறில் ஈடுபட்ட காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சேலத்தில் நகைகளை திருடியதாக கூறி தனது ஊழியர்களை வீட்டில் அடைத்து வைத்து துன்புறுத்திய அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். சேலம் ஆட்டையாம்பட்டி அருகே உள்ள பாப்பாரப்பட்டி ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவரான அதிமுகவைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அந்த பகுதியில் நகைக்கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த கடையில் நகைகள் மாயமானதாக கூறி சந்தேகத்தின் பேரில் அங்கு பணிபுரியும் ஊழியர்களின் வீட்டிற்கு குண்டர்களுடன் சென்ற ரவிச்சந்திரன் அவர்களை தாக்கியுள்ளார். மேலும் ஊழியர்களை கடத்தி வந்து தனது வீட்டில் அடைத்து வைத்து துன்புறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ஊழியர்களின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் ரவிச்சந்திரன் வீட்டில் இருந்து காயங்களுடன் ஊழியர்களை மீட்ட போலீசார் அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக அதிமுக பிரமுகர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட 5 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இதனிடையே ரவிச்சந்திரன் ஊழியர்களின் வீட்டிற்கு குண்டர்களுடன் சென்று தகராறில் ஈடுபட்ட காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.